Audio Jungle.
Friends, இன்றைக்கி நம்ம கெட்டியான தயிர் எப்படி துவைக்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். ஸோ என்னோடய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பாலை வந்து நல்லா காய்ச்சி எடுத்துக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் ஆஃப் வாட்டர் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை கலந்துக்கிட்டே இருங்க, ஏடை படிக்காமல் இருக்க. இது நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் நேரம் அரை மணி நேரத்துக்கு நம்ம இதை ஆற விட்டுடலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதில் நான் ஏற்கனவே எடுத்து வச்ச தயிரை நான் ஒரு ஸ்பூன் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஃபுல்லாகவே நல்லா மிக்ஸ் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ இந்த தயிரை நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இது உரம் ஊற்றுறதுக்காக வச்சுருந்த தயிர். இப்போது இந்த சட்டியில் தான் நான் தயிர் துவைக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சட்டி ஃபுல்லாகவே நான் வந்து கேர்டை ஃபுல்லாக தடவிக்கிறேன். இப்போது அந்த பாலையும் நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதோட ஆட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு காட்டன் துணி போட்டு மூடிடலாம். தான் இது ஓவர் நைட்டு நல்லா மூடி வச்சுட்டு மார்னிங் பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியான தயிராக சூப்பராக ரெடி ஆகிடுவோம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.